ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இன்றைக்கி nifty என்ன ட்ரேட் ஆச்சு, நம்ம இன்றைக்கி என்ன ஸ்ட்ரைக்கை வந்து எடுத்திருந்தோம், இன்றைக்கி எப்படி எக்ஸ்பைரி வந்து அமைஞ்சுது, கரெக்டாக நம்ம சொன்ன மாதிரி அந்த twenty five thousand two hundred put வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்படி டார்கெட் வந்து கொடுத்தது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்க்கலாம். அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது, அதாவது ஜூலை ஃபோர்த் வீக் ஃபுல்லாக எப்படி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக வந்து ரேஞ்சு வந்து எப்படி activecontract பேஸ் பண்ணி நம்ம ரேஞ்ச் ப்ரிடிக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். nifty எஸ்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடில் வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் நம்ம வந்து பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து supportandresistance ட்ரா பண்ணுவோம். ஸோ இதில் நமக்கு எப்படி இருந்துச்சுன்னா நம்ம வந்து எந்த மாதிரி டைரெக்ஷனில் நம்ம இருக்கலாம் அப்படிங்கிறதும் நம்ம பார்ப்போம். ஓகே, ஸோ டைரக்ஷன் மீன்ஸ் நம்ம கால் சைடில் இருக்கலாமா இல்லாட்டி புட் சைடில் இருக்கலாமா அப்படிங்கிறத நம்ம ஷோ பண்ணுறோம். ஓகே, ஸோ அதே மாதிரி ப்ரீமியம் பேஸ் பண்ணி நமக்கு எவ்வளோ ப்ரீமியம் வந்து இந்தி மணியில் ப்ரீமியம் எவ்வளோ இருக்கோ அதை பேஸ் பண்ணி நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸஸும் வந்து செலக்ட் பண்ணுவோம். ஸோ அதுதான் நம்மளோட ஸ்ட்ராட்டஜி. ஸோ இன்றைக்கி நம்ம சூஸ் பண்ண ஸ்ட்ரைக் ப்ரைஸில் நமக்கு எவ்வளோ மொமெண்டம் கொடுத்துருக்குது, இன்றைக்கி கரெக்டான ஸ்ட்ரைக் ப்ரைஸை நம்ம எடுத்துருக்குறோமா அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகேங்களா? So twenty five thousand two ஹண்ட்ரடில் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இப்போ நம்ம இண்டிகேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து கொடுத்துரும், அதுக்கப்புறமா ரெசிஸ்டன்ஸ் கொடுக்கும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் வந்து கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரைட் now, அதாவது கரண்ட் மார்க்கெட்டில் ப்ரீமியம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது நமக்கு இந்த லைன் வந்து டிகே ஆகுதா இல்லை எவ்வளோ டிகே ஆயிருக்குது, இல்லை இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நமக்கு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத ஷோ பண்ணி காட்டும் அந்த லைன்ஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த supportandresistance அப்புறமா சிந்தட்டிக் ஃபியூச்சர் இது வந்து எப்படி வருது அப்படிங்கிறத ஒரு கேல்குலேஷன் மூலமாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ இப்போ நமக்கு எஸ்டர்டே மார்க்கெட் க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ நீங்கள் கால் அண்ட் புட்டு வந்து எடுத்துக்கோங்க. யூஸ்வலாக வந்து நம்ம supportandresistance நம்ம எப்படி ட்ரா பண்ணுவோம் அப்படின்னா நம்ம கால் ஆப்ஷன் க்ளோசிங் ப்ரைஸை வந்து என்ன பண்ணுவோம், கூட்டிக்குவோம். ஓகேங்களா? அது கூட்டினோம்னா அது வந்து ரெசிஸ்டன்ஸாக நமக்கு வந்து அமைஞ்சிரும். ஸோ இப்போ twenty five thousand two hundred அதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து பார்த்திங்கன்னா one fifty eight. Okay, so இதை வந்து ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா twenty five thousand three fifty eight அப்படிங்கிறது உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸாக வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி சப்போர்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand two hundred minus அதோட previous close one twenty three close ஆகிருக்குது. ஸோ இதை வந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. ஒன் டுவெண்ட்டி த்ரீயை வந்து மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா twenty five thousand two hundred minus one twenty three, so twenty five thousand seventy seven அப்படிங்கிறது உங்களுக்கு சப்போர்ட் லெவலாக வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போது எஸ்டர்டே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மந்த்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது ஸ்பாட்டோட கொஞ்சம் ப்ரீமியத்தில் வந்து இருக்கும். ஸோ இது வந்து மந்த்லி எக்ஸ்பைரி ஆகும்போது ஃபியூச்சரு நமக்கு spot is equal to future அப்படிங்கிற மாதிரி அந்த மந்த்லி கான்ட்ராக்டை வந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் நமக்கு வந்து வீக்லிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஃபியூச்சர் ப்ரைஸ் வந்து இருக்குது. இதை வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எப்படி நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, இப்போ twenty five thousand two hundred call எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து உங்களுக்கு எக்ஸஸாக இருக்கும், புட் ப்ரீமியம் வந்து கம்மியாக இருக்கும். இதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அதுக்காக காலில் வந்து ப்ரீமியம் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால மார்க்கெட்டு இறங்கணும் அப்படின்றது எந்த அவசியமும் இல்லை. அதே மாதிரி புட்டில் வந்து ப்ரீமியம் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால மார்க்கெட் வந்து இறங்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் வந்து இல்லை. ஸோ இதில் ஒரு ட்ரிக்ஸு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? Twenty five thousand two hundred call வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி எயிட்டில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. புட் ஆப்ஷன் வந்து ஒன் டுவெண்ட்டி த்ரீக்கு வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து கண்டுபிடிச்சிக்கோங்க. One fifty eight minus one twenty three, one fifty eight minus one twenty three போட்டிங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா வந்து உங்களுக்கு ப்ரீமியத்தில் வந்து இருக்குது. அதாவது புட் ஆப்ஷனோட கால் ஆப்ஷன் முப்பத்தஞ்சு ரூபா வந்து அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? இது என்ன பண்ணுங்க, ஸ்ட்ரைக் ப்ரைஸோட ஆட் பண்ணிக்கோங்க. Twenty five thousand two hundred plus அந்த முப்பத்தஞ்சு ரூபா வந்து ப்ரீமியத்தை வந்து இதோட ஆட் பண்ணிக்கோங்க. Twenty five thousand two thirty five அப்படிங்கிறது உங்களுக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சராக வரும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் எவ்வளோ வருது, twenty five thousand two thirty five அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நமக்கு வந்து அது ஃப்ராக்ஷன்ஸும் எடுத்துக்கும். So twenty five thousand two thirty four அப்படிங்கிறது சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலில் வந்து கொடுத்துருக்குது. ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand three fifty eight அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு சப்போர்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand seven seven seventy seven அப்படிங்கிறது உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இந்த லெவல்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ அது வந்து ரியாலிட்டி வந்து எவ்வளோ ப்ரைஸ் இருக்குதோ அதை வந்து கூட்டி நமக்கு வந்து கொடுத்துரும். ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம ட்ரேடை வந்து எப்படி எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand two hundred அப்படிங்கிறது ஸ்ட்ரைக் ப்ரைஸு. இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸை பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்து support and resistance, resistance, support, அப்புறமா சிந்தட்டிக் ஃபியூச்சர். நமக்கு இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலுக்கு கீழே அதே மாதிரி ஸ்ட்ரைக் ப்ரைஸ்க்கு கீழேயும் வந்து இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டாக இருக்கும். சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து பை சைடில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாஜிக். ஏன் இந்த சிந்தட்டிக் ஃபியூச்சரை வந்து வைக்கிறோம் அப்படின்னா, ஆக்சுவலி இந்த லெவலுக்கு மேலே இருந்தால் தான் மார்க்கெட் வந்து பை ஆகும். மார்க்கெட் வந்து அப்சைட் போகணும் அப்படின்னா சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே இருக்கணும். கீழே இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து செல் ஆகும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வந்து இந்தி மணியோட பிஇபி லெவல் கிட்டத்தட்ட வந்து ஒன் நைன்ட்டி கிட்ட இருந்தது. ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸ் செலெக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு A T M call and A T M put வந்து இருந்தது. ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம வந்து twenty five thousand two hundred call and put வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இது வந்து கால் ஆப்ஷன், இது வந்து புட் ஆப்ஷன். ஓகேங்களா? ரெண்டு ஸ்ட்ரைக்கும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அண்டு அடிஷ்னலாக நம்ம எப்படி இந்த ஸ்ட்ரைக்கை வந்து ஒரு கால் ஆப்ஷனோட ஒரு புட் ஆப்ஷனை நம்ம வந்து எப்படி மேட்ச் பண்ணி பார்க்கறது, கம்பேர் பண்ணி பார்க்கறது பற்றி ஒரு வீடியோ வந்து ப்ரீவியஸ் வீடியோஸில் போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க பாருங்கள். இந்த வீடியோவோட என் கார்டில் அட்டாச் பண்ணுறேன். ஓகே, ஸோ அடுத்தது வந்து நமக்கு சப்போர்ட் லெவல் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பத்து ரூபா. ஓகே, ரெசிஸ்டன்ஸ் வந்து ஒன் எயிட்டி ருபீஸ். இது வந்து ஃபிக்ஸட் லெவல்ஸ். ஸோ நமக்கு கால் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி பிலோ தான் இருக்குது. புட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எக்ஸாக்டாக வந்து நம்ம லெவலில் வந்து பை பை ஆயிருக்கு. நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட் கேண்டில்லே வந்து நம்ம என்ட்ரி சொல்லிட்டோம். கரெக்டாக வந்து நூற்றி பத்தில் இருக்குது, பை பண்ணிக்கோங்க. இங்கேருந்து டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி போகும் அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருந்தோம். பட் ஆனால் மொமெண்டம் வந்து நமக்கு கரண்ட் வீக் நெக்ஸ்ட் வீக்கில் வந்து கொடுக்கல. இது வந்து நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்ட். கரண்ட் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேறு ஸ்ட்ரைக் வந்து எடுத்திருந்தோம். Twenty five thousand two hundred put வந்து எடுத்திருந்தோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா first target hundred, second target வந்து பார்த்திங்கன்னா நம்ம டூ டுவெண்ட்டி நியர் வந்து சொல்லியிருந்தோம். பட் ஃபஸ்ட் டார்கெட் வரைக்கும் தான் நமக்கு வந்து மொமெண்டம் வந்து கொடுத்தது. ஸோ நூற்றி பத்து ரூபாலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பாயிண்ட் வந்து நமக்கு ஸ்டார்டிங்லேயே வந்து மொமெண்டம் கொடுத்தது. நாற்பது நாற்பத்தஞ்சு பாயிண்ட் வந்து கொடுத்தது. ஸோ எல்லாருமே நல்லா டீசெண்டாக ப்ராஃபிட்டை வந்து புக் பண்ணியிருந்தாங்க. இது வந்து இன்றைக்கி இன்ட்ராடேல என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி இந்த இந்த வீடியோ. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு மார்க்கெட் வந்து எப்படி இருக்க போகுது, அதாவது நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்ட் வந்து நமக்கு எப்படி இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறதும் நம்ம பார்த்துருவோம். Twenty five thousand one hundred base பண்ணி ஸ்ட்ரைக் ப்ரைஸ் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் வந்து ஒன் ஹண்ட்ரடில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து twenty five thousand one hundred base பண்ணி நமக்கு support level twenty four thousand nine ninety அப்படிங்கிறது சப்போர்ட்டாக இருக்குது. சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து பார்த்திங்கன்னா twenty five thousand one fifty அப்படிங்கிறது சிந்தட்டிக் ஃபியூச்சராக இருக்குது. ரெசிஸ்டன்ஸ் வந்து twenty five thousand two fifty nine அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ நாளைக்கு மார்க்கெட்டை வந்து நம்ம எப்படி ப்ரிடிக்ட் பண்ணலாம் அப்படின்னா, மார்க்கெட் சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு பிலோ இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து செல் ஆகும், சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு அபோவ் இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து பை ஆகும். அந்த ரேஞ்ச் வந்து நம்ம ப்ரிடிக்ட் பண்ண ரேஞ்சுக்குள்ளே வருதா அப்படிங்கிறதும் நம்ம வந்து ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துக்கணும். இப்போ ஆக்டிவ் கான்ட்ராக்டில் வந்து ஃபஸ்ட்டு சிக்ஸ் கான்ட்ராக்ட் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அப்படி எடுக்கும்போது இதில் ஸ்டாடல் அண்ட் ஸ்டாங்கல் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கோங்க. ஸ்டாங்கல் வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand two hundred call and put வந்து இருக்குது. அதே மாதிரி ஸ்டாங்கலை பொறுத்த வரைக்கும் வந்து twenty five thousand one hundred put and twenty five thousand three hundred call வந்து இருக்குது. ஓகேங்களா? நூறு பாயிண்ட் ஓடிஎம் காலும் நூறு பாயிண்ட் ஓடிஎம் புட்டும் வந்து ஸ்டாங்கலாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்ம வந்து போட்டிருந்தோம் இல்லைங்களா, அந்த ரேஞ்சும் இந்த ஃபஸ்ட்டு சிக்ஸ் கான்ட்ராக்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கணும். ஓகே, டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் two ஹண்ட்ரட்லேருந்து நமக்கு நூறு பாயிண்ட் வருது, மறுபடியும் மேலே போகுது. அப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் போ எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு அந்த ப்ரைஸ் சப்போர்ட் லெவல்லேருந்து ரெசிஸ்டன்ஸ் லெவலும் அதே மாதிரி இதில் வந்து ஹை அண்ட் லோ ஸ்ட்ரைக்கு இது ரெண்டுமே வந்து சிங்க் ஆகணும். ஓகேங்களா? இப்போ twenty five thousand two hundred above போகணும் அப்படின்னா இதில் ஃபார் ஓடிஎம் வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand five hundred அப்படிங்கிறது இருக்குது. இதை வந்து விட்டுருங்க. இதை விட்டுட்டிங்கன்னா ரிமைனிங் இருக்கிறது லோ டு ஹை வந்து எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ மேக்ஸிமம் லோ வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருக்குது, ஹை வந்து twenty five thousand three hundred இருக்குது. ஓகேங்களா? அப்போது சப்போ நமக்கு ரேஞ்ச் வந்து மார்க்கெட்டோட ரேஞ்ச் வந்து இந்த வீக்கோட ரேஞ்சு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து twenty five thousand three hundred இந்த ரேஞ்சு தான் நமக்கு வந்து இருக்குது. ஸோ இப்போ இந்த ரெண்டு ரேஞ்சை வந்து பிரேக் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து ரேஞ்ச் வந்து எக்ஸ்பென்ஷன் நடக்கும். அப்படி இல்லைன்னா த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்லேயே நமக்கு வந்து மார்க்கெட் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ஓகேங்களா? அப்போ நெக்ஸ்ட் இது வந்து ரேஞ்ச் வந்து எக்ஸ்பென்ஷன் ஆகணும்னா த்ரீ ஹண்ட்ரட் வந்து பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா நமக்கு twenty five thousand five hundred அப்படிங்கிறது நம்ம இந்த ஃபார் ஓடிஎம் வந்து போகும். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா மார்க்கெட் வந்து நமக்கு நல்லா இன்னும் கொஞ்சம் ஃபால் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். இப்போ twenty five thousand three hundred உடச்சதுன்னா நமக்கு twenty five thousand five hundred போகும். இதுதான் லாஜிக். ஓகேங்களா? ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி இப்போ நம்ம வந்து ரேஞ்ச் ப்ரிடிக்ஷன் வந்து பார்த்தாச்சு. இப்போ நம்ம சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸும் வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம ப்ரிடிக்ட் பண்ண ரேஞ்ச் வந்து இருக்கா அப்படிங்கிறதும் பார்த்துக்கோங்க. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிறது லோவஸ்ட் லெவலாக இருக்குது. ஸோ இதில் சப்போர்ட் லெவலும் வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand nine hundred அப்படிங்கிறது சப்போர்ட்டாக வந்து இருக்குது. ஸோ இங்கேருந்து ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand two fifty nine அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. அப்போ மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெசிஸ்டன்ஸு நமக்கு ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் கான்ட்ராக்டில் twenty five thousand three hundred இருக்குது. ஸோ அப்போ த்ரீ ஹண்ட்ரட் நமக்கு வந்து போகணும் அப்படின்னா நமக்கு சிந்தட்டிக் ஃபியூச்சரை உடைக்கணும். சிந்தட்டிக் ஃபியூச்சரை உடைச்சதுன்னா நமக்கு ரெசிஸ்டன்ஸ் போகும். அப்படி சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு பிலோ இருந்துச்சுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து நமக்கு வரும். ஓகேங்களா? இதுதான் நம்மளோட ரேஞ்சு. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா activecontract பார்க்கணும், supportandresistance பார்க்கணும். supportandresistance வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து ஏடிஎம் எதுவோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. லைக் ஏதாச்சும் ஒரு ஹியூஜ் கேப் அப் ஒரு ஹியூஜ் கேப் டவுன் நடந்துச்சுனாலும் நீங்கள் வந்து அந்த ஃபைவ் மினிட் கேண்டில் பேஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நாளையோட லெவல் வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand one fifty below இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து அண்டர் செல்லிங்லேயும், twenty five thousand one fifty above இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து, அதாவது சிந்தட்டிக் ஃபியூச்சருக்கு மேலே இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து பை சைட்லேயும் வந்து இருக்கும். ஸோ ரேஞ்ச் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து twenty five thousand three hundred அப்படிங்கிறது நமக்கு வந்து இன்ட்ராடே ரேஞ்சு வந்து இருக்குது இப்போதைக்கு. ஓகேங்களா? அண்ட் இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வீக்லி வீக்லிக்கும் இதே ரேஞ்சு தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து இன்ட்ராடே ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து twenty five thousand three hundred இருக்கும். வீக்லி ரேஞ்ச் எடுத்துக்கிட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து twenty five thousand five hundred அப்படிங்கிறது வீக்லி ரேஞ்சாக வந்து இருக்கும். நம்மளோட ரெஃபரல் லிங்க்ல வந்து நீங்கள் ஏஞ்சல் ஒன் லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது மூலமாக நம்மக்கிட்ட ஃப்ரீ டிப்ஸு, அப்புறமா எஜுகேஷ்னல் சம்மந்தமாக வந்து கிளாஸஸும் வந்து உங்களுக்கு எடுத்து தரோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நம்ம Telegram link and WhatsApp link கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி டிம் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கும் கொடுத்துருக்கோம். லிங்கை கிளிக் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் எய்டு எடுத்து எனக்கு கம்ப்ளீஷன் பண்ணிவிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. நான் உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில் வந்து சென்ட் பண்ணுறேன். நம்ம அதுக்குன்னு தனியாக வந்து ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். ஸோ லைவ் ட்ரேடிங்கும் வந்து இருக்கும் சம்டைம்ஸு. அப்புறமா கிளாஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ கிளாஸஸ் வந்து கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.